அக்பர் பீர்பால் கதை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுல இந்த கதை, நான் சொல்ல போற கதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமான்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சிருந்ததுன்னா ரொம்ப சந்தோஷம். தெரியாதவங்க கேட்டு ரசிங்க. அக்பர் கிட்ட ஒரு அறிவாளி சவால் விடுறாரு. என்கிட்ட ஒரு வேலைக்காரன் இருக்கான், அவன் வந்து ஒரு பெரும் தீனிக்காரன், எவ்வளோ சாப்பாடு போட்டாலும் எப்போ போட்டாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பான், நிப்பாட்டவே முடியாது அப்படின்னு அவர் அக்பர் கிட்ட சொல்றாரு. அதே மாதிரி இவர் கும்பகர்ணனுக்கே டஃப் கொடுப்பாரு போல. அவர் ஆறு மாசம் சாப்பிட்டுட்டு ஆறு மாசம் தூங்குவாரு, இவர் ஆனா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாருன்னு சொல்றாரு அக்பர் கிட்ட. அவர்கிட்ட என்ன சொல்றாருன்னா, என் வேலைக்காரனை நீங்க ஒரு மாசம் வச்சிருந்து அவனுக்கு நல்ல சாப்பாடு போடுங்க. ஆனா அவரோட எடை ஒரு நிபந்தனை வைக்கிறாரு, ஆனா வெயிட் மட்டும் கூடக்கூடாது, எந்த வேலையும் செய்யக்கூடாது, உடற்பயிற்சியும் செய்யக்கூடாதுன்ற கண்டிஷனை கொடுக்குறாரு. இதை கேட்ட அக்பர் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு. அரசர் சார்பா பீர்பால் வந்து இந்த சவாலை ஏத்துக்கிறாரு. அப்ப அவர் சொல்றாரு, மூணு வேளையும் தடபுடலா கல்யாண விருந்து மாதிரி அவருக்கு உணவு பரிமாறப்படுது. அவரும் நல்லா சாப்பிடுறாரு. நைட்டு முதல் நாள் நைட்டு அவரோட படுக்கைய சிங்கக்கூண்டுக்கு பக்கத்துல பீர்பால் அமைக்க சொல்றாரு. அவருக்கும் நல்லா சாப்பிட்டுலாம் முடிச்சு ரொம்ப தூக்கமா வருது. அந்த சிங்கக்கூண்டுக்கு பக்கத்துல போய் அவருக்கு இரவு படுக்கையை அமைக்கிறப்ப அந்த வேலைக்காரனுக்கு ரொம்ப சந்தேகம், என்னடா இவங்க சாப்பாடெல்லாம் நல்லா போட்டுட்டு நம்மள சிங்கக்கூண்டுக்கு பக்கத்துல வந்து வைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. நீ ஒண்ணும் பயப்படாதப்பா, இந்த சிங்கம் ஒண்ணும் ஒண்ணும் பண்ணிராது, அந்த கூண்டோட பூட்டு மட்டும்தான் சரியா பூட்டல, நீ கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பீர்பால் போயிடுறாரு. அங்க சாப்பிட்ட சாப்பாடெல்லாம் உடனே சிரிச்சிருச்சு, இரவு தூக்கமும் வரல, அந்த சாப்பாட்டுல இருக்க எந்த ஊட்டச்சத்தும் அவர் உடம்புல ஒட்டின மாதிரி தெரியல. ஒரு மாதமும் முடிஞ்சுது. அந்த எல்லாரும் வந்து இந்த சவால் என்ன ஆயிற்று அப்படின்னு அரசவையில கூடி நின்று பாக்குறாங்க. அப்ப வந்து அந்த வேலைக்காரருக்கு மூணு வேளையும் கல்யாண விருந்து போட்டும் உடம்புல எடையும் கூடல, வேலையும் செய்யல, எந்த உடற்பயிற்சியும் செய்யல. இது எப்படி சாத்தியம் அப்படின்னு அக்பர் வந்து பீர்பாலை பார்த்து கேட்டாரு. ஒண்ணுமே செய்யல அரசே, நானு அவரோட இரவு படுக்கையை நான் வந்து சிங்கக்கூண்டுக்கு பக்கத்துல அமைச்சிட்டு பூட்டு சரியா பூட்டலன்னு மட்டும்தான் சொன்னேன். அந்த பயத்திலேயே சாப்பிட்ட சாப்பாட்டுல இருக்க எந்த ஊட்டச்சத்தும் ஒரு உடம்புல ஒட்டவே இல்லை அப்படின்றத சொன்னாரு. அவரு அக்பர் இவரோட பீர்பாலோட அறிவை வியந்து பாராட்டினாரு. அச்சமின்மையே அச்சமின்மை தான் முதல். அச்சமாக நம்ம பயத்தோடு இருந்தோன்னா நம்மளால் எந்த இதுவுமே எவ்வளோ ஹெல்த்தியாக இருந்தாலும் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ யாரும் பயப்படாமல் நல்லபடியாக இருங்க. நல்ல முழுமையான சாப்பாடு, அளவான சாப்பாடு, நல்ல தூக்கம், உடற்பயிற்சி, இது மூணும் ஒவ்வொரு மனுஷனுக்கும் ரொம்பவே முக்கியம். இதை எல்லாரும் பின்பற்றுங்க. மீண்டும் நாளை உங்களை நான் இதே தெரிஞ்சுக்கலாம் வாங்க நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் புதிய தொகுப்பாளினி நித்யாவதி வேணுகோபால். தொடர்ந்து இணைந்திருங்கள் கவி நிலவு எஃப்எம், இணையம் முதல் இதயம் வரை. நன்றி, வணக்கம்.